ஹாய் ஹலோ வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கார்த்திகல் வியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானியும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் கமாடிட்டி பொறுத்தக்கத்தில் தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு பக்கி ட்ரைட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பக்கம் கூடி ட்ரைட் ஆகிட்டு இருக்கு இன்னைக்கு ஜீரோ புள்ளி தொண்ணூற்றி ஆறு சதவீதம் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க எம்சிஎஸ்

ஒரு கிலோ விலையோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நூறு ஒரு கிலோவுக்கு இன்னைக்கு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூத்தி அறுபத்தி இரண்டு ஒரு கிராமுக்கு ஒன்பது குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ஒரு சவரனுக்கு எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு எண்பத்தி அஞ்சு ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட தொடல அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி நாற்பது ஒரு சவரனுக்கு ஆறுநூத்தி எண்பது ரூபாய் குடியிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி பதினஞ்சு ஒரு கிராமுக்கு நூறு ரூபாய் குடி இருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி இருபது ஒரு சவரனுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட எட்நூறு ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை இன்னைக்கு ஒரே நாளில் கூடி இருக்குங்க